அனைவருக்கும் வணக்கம். எந்தவித முன்னேற்பாடுகளும் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் திறந்து வைக்கப்பட்ட சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தால் பயணிகள் படும் அவதி தினம் தினம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. சரியான பேருந்து வசதி இல்லாததால் பொறுமையை இழந்த பயணிகள் மறியலில் ஈடுபடும் அளவுக்கு நிலைமை கைமீறி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அரசுக்கு அதை பற்றிய கவலை இருப்பதாக தெரியவில்லை. சென்னை கோயம்பேடு நிலையத்தில் இருந்து தனியார்களின் ஆம்னி பேருந்துகள் மட்டும் இயக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் பெரும்பாலும் ஏழை மக்கள் பயன்படுத்தும் அரசு பேருந்துகளோ கிளாம்பாக்கத்தில் மட்டுமே இயக்கப்பட்டு வருவது ஏழரையை கூட்டியிருக்கிறது. இதனால் ஏண்டா உக்ரைனுக்கு பஸ் விட தெரிஞ்ச உங்களுக்கு இந்த கிளாம்பாக்கத்துக்கு பஸ் விட துப்பு இல்லையா என கொதித்து பேசுகின்றனர் பயணிகள். இத்தனை கலைபரங்களுக்கு பிறகும் அரசு ஏன் விழித்துக் கொள்ளவில்லை என தெரியவில்லை. வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதில் உள்ள ஆர்வம் மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதில் ஏன் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு இல்லை என விளங்கவில்லை. இந்த நிலையில்தான் பொதுமக்களின் கடும் அதிருப்தியை சமாளிக்க ஒரு புது யுக்தியை கையில் எடுத்திருக்கிறார்கள் உடன்பிறப்புகள். அதாவது இவர்கள் ஆம்னி பேருந்துகளின் அழிச்சாட்டியம் மற்றும் கொள்ளை கட்டணத்திற்கு ரயில்களின் பற்றாக்குறை மிக முக்கிய காரணம் என்பதை நாம் ஏன் அறிவதில்லை? சென்னையில் பெரும் கூட்டம் சொந்த ஊருக்கு விடுமுறை நாளில் பயணிக்கும் போது தொடர்ந்து மாநில அரசு சார்ந்த பேருந்து இயக்கத்தை பற்றியே வண்டி வண்டியாக குறைகளை அள்ளி கொட்டும் ஊடகங்களும் சரி, பொதுமக்களும் சரி, மத்திய அரசின் ரயில்களின் இயக்கத்தை பற்றி வாயே திறப்பதில்லையே ஏன்? தீபாவளி பொங்கல் பண்டிகைக்காக முன்பதிவை துவக்கிய முப்பது நிமிடங்களில் அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்கிறது எனில் மீதமிருக்கும் மக்களுக்காக கூடுதல் ரயில்களை இயக்க வேண்டியது மத்திய அரசின் கடமை அல்லவா? இதற்காக கிளாம்பாக்கம் சாலைகளில் அமர்வது போல் எத்தனை பேர் ரயில் நிலையங்களில் போராட்டத்துக்காக அமர்ந்திருப்பார்கள்? பண்டிகை நாட்களை விடுங்கள், சாதாரண நாட்களில் ஈரோட்டில் இருந்து சென்னை செல்ல இருபது நாட்களுக்கு முன்பாக டிக்கெட் தேடினால் கூட கிடைப்பதில்லை. சென்னையில் இருந்து ரயிலில் வருபவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்பது போன்ற நிலைமையே உள்ளது. Vande bharat தை ப்ரமோட் செய்ய அனைத்து ரயில்களையும் சூப்பர் பாஸ்ட் என்றாக்கி பேசஞ்சர் ரயில்களை இல்லை எனும் நிலையை உருவாக்கி ரயில் நிலையங்களின் அளவை பெருமளவு குறைத்து எத்தனையோ அக்கப்போர்களை உருவாக்கி வரும் மத்திய அரசை எப்போது கேள்வி கேட்கப் போகிறோம்? பேருந்து இல்லை என்றால் அமைச்சர் சிவசங்கரை சூழ்ந்து நின்று குரல் எழுப்பும் நாம் என்றாவது ரயில்களில் டிக்கெட் இல்லை என மத்திய அமைச்சர் Ashwini vaishnav பெயரையாவது யோசித்தது உண்டா என சமூக வலைத்தளங்களில் கேள்வி எழுப்புகின்றனர். என்ன ஒரு புத்திசாலித்தனம்! அந்த அண்ணாமலையார் தான் பயணிகளை காப்பாற்றணும். நன்றி.